திரு வில்லரசன் அவர்களின் சென்னியின் வாள். நித்திலவல்லியும் கொற்றவனும் சொர்க்கபுரத்திற்கு பின்புறம் பொன்னியாற்றங்கரையில் அமைந்திருந்த பிறை மண்டபத்திற்குள் அமர்ந்திருந்தனர். அந்த மண்டபம் மிக நேர்த்தியான முறையில் கட்டப்பட்டிருந்தது. வெற்றிவேல் சென்னியின் பொழுதுபோக்கு மண்டபம் அத்தனை எளிதாக அமைக்கப்படுமா என்ன? ஆம், இது சென்னியின் மண்டபம்தான். எப்பொழுதெல்லாம் தோன்றுகிறதோ அப்போதெல்லாம் வெற்றிவேல் சென்னி கன்னிகள் கூட்டத்துடன் அங்கு வந்து விடுவான். அங்கு ஆட்களின் நடமாட்டம் முற்றிலும் இராது. எதிரே மிதமான வேகத்தில் ஓடும் பொன்னி நதி, அதன் மீது பிரதிபலித்து குளிர் ஒளி கக்கும் நிலவு, சில் என்ற காற்று, அருகே வளரும் வண்ண வண்ண பூக்களின் நறுமணம், அதிலும் மல்லிகையின் வாசம் மூக்கை கவரும் வண்ணம் வீசிக்கொண்டிருந்தது. பல வகை சிற்ப வேலைப்பாடுகளை கொண்ட அந்த பிறை மண்டபத்திற்கு வெளிச்சம் தேவைப்பட்டதே இல்லை. கொற்றவனும் நித்திலவல்லியும் மண்டபத்தின் முற்பகுதியில் கால்களை நீட்டி கீழே தொங்க போட்டபடி அமர்ந்திருந்தனர். அப்பொழுது கொற்றவனின் கன்னங்கள் சிவந்து போயிருந்தன. நித்திலவல்லியோ தன் அருகில் கூனி குறுகி போய் அமர்ந்திருக்கும் அவனையே இதழ் நகையுடன் பார்த்து கொண்டிருந்தாள். கொற்றவனோ வந்ததிலிருந்து அவளிடம் வணக்கம், நலமா என இரண்டு வார்த்தைகள் மட்டுமே பேசியிருந்தான். பதிலுக்கு என்னை கண்டாலும் எப்படி தெரிகிறது என நித்திலா விளையாட்டாக வினவ, அதற்கு தடுமாற்றத்துடன் நன்று நன்று என்று ஏதோ கூற வேண்டுமே என்று கூறிவிட்டு அமைதியானவன்தான். மூச்சு கூட விடவில்லை. அதன் பின் அங்கு கனத்த அமைதி நிலவியது. அதை விரும்பாதவளாக, இன்னும் எத்தனை நேரம்தான் இப்படி அமர்ந்திருக்க உத்தேசம் பாண்டிய தூதரே? சில பல நாழிகைகள் வைகறை வந்துவிடும், ஊர் விழித்து கொள்ளும். பிறகு தாங்கள் சொர்க்கபுரத்தில் விலை மாதுகளுடன் இருந்துவிட்டு வருவது அனைவருக்கும் தெரிந்துவிடும் என்றாள் நித்திலவல்லி. கொற்றவன் அவளை திரும்பி பார்த்தான். என்ன சொன்னது புரிந்ததா என புருவங்களை உயர்த்தி வினவினாள் நித்திலா. நாம் ஏன் அதுவரை சுவையாக கொற்றவன் சொல்ல வருவதை எதிர்பார்த்து தலையாட்டினாள் அவள். பேசிக்கொண்டிருக்கக்கூடாது என கொற்றவன் முடித்ததும் பெருமூச்சு விட்ட நித்திலவல்லி, சரியாக போயிற்று. என்னை அருகில் வைத்துக்கொண்டு பேச ஆசைப்படும் முதற் நபர் நீங்கள்தான். என்னை பாருங்கள், என்னை கண்டால் உங்களுக்கு எதுவும் தோன்றவில்லையா என்றவள் எழுந்து அவன் முன் நின்று தன் மேல் சீலையை அகற்றினாள். கொற்றவன் அவளைக் கண்டு வாயை பிளந்தான், கண்கள் கோணினான். பிறகு வாயில் உடுக்கை அடித்து சூடு வைத்தது போல் சட்டென்று எழுந்து பொன்னி நதியை நோக்கி நடக்கலானான். நித்திலா செல்லும் அவனை பார்த்தபடியே நின்றிருந்தாள். என்னதான் இவருக்கு பிரச்சனை? ஆளை பார்த்தால் நன்றாகத்தானே இருக்கிறார் என்று சீலையை மேலே போர்த்தி கொண்டு அவனை நோக்கி நடந்தாள். அங்கிருந்த ஒரு பாறையின் மீது அமர்ந்த கொற்றவன் அங்கு ஆற்றின் ஓரம் இருந்த கற்களை எல்லாம் ஒவ்வொன்றாக எடுத்து ஆற்றுக்குள் வீசினான். அவன் அருகே வந்து நின்ற நித்திலவல்லி, தூதுவரே, தங்களுக்கு என்னை பிடிக்கவில்லையா என்று வெட்டுவது போல் வினவினாள். அதை கேட்ட கொற்றவன் திரும்பி அவளை கண்டான். அவள் விழிகளில் அளப்பரிய காதல் இருப்பதை நித்திலாவால் காண முடிந்தது. தங்களின் அழகு பேரழகு, குறை ஏதுமில்லை. ஆனால் என்னால் தான் தங்களை அப்படி பார்க்க முடியவில்லை. என்னுள் ஒருத்தி இருக்கிறாள். சில தினங்கள் மட்டுமே அவளுடன் பேசி பழகி இருப்பேன். ஆனால் எனக்குள் நன்றாக ஒட்டி கொண்டாள். அதுதான் இதில் எனக்கு நாட்டமில்லை. அவள் நினைவு என் உள்ளத்தை பிசைகின்றது. புரிந்து கொள்வீர்கள் என்று எண்ணுகிறேன் என்றான் கொற்றவன். நித்திலவல்லி அவனை அசந்து போய் பார்த்தாள். தன்னுடன் இரவை கழிக்க உறையூரின் செல்வந்தர்கள் எத்தனை பேர் மனைவிகளுக்கு தெரியாமல் வருகை தருகிறார்கள். என்னுடன் கூடிக்குலாவ பொன்னையும் பொருளையும் வாரி இறைக்கிறார்கள். ஆனால் இந்த அழகிய இளைஞனோ இப்படி பேசுகிறானே என்கின்ற மனைப்பு அவளை விழுங்கியது. மெய்யாகவே நான் வேண்டாமா? கொற்றவன் வேண்டாமே என கெஞ்சும் முகத்துடன் தலையாட்டினான். சென்னி தந்த பரிசை நீ ஏற்கவில்லை என்றால் அதுதான் விடயம். அவர்களை பொறுத்தவரை நாம் புரிகிறதா? விடிந்ததும் நான் அகன்று விடுகிறேன். அதுவரை என்ன செய்வது? பேசுவோமே. ஆங், பேசுவோம். நான் பல நாடுகளில் பயணம் செய்துள்ளேன். அதை பற்றியெல்லாம் கூறுகிறேன், வாருங்கள் என மண்டபத்தை நோக்கி நடந்தான் கொற்றவன். செல்லும் அவனையே பார்த்த நித்திலவல்லி தானும் மண்டபத்தை அடைந்தாள். தன் அருகே வந்தமர்ந்த நித்திலவல்லியை பார்த்து கொற்றவன் பேச ஆரம்பித்தான். பேசினான் பேசினான் தொடர்ந்து பேசினான். நித்திலவல்லி அவன் பேச்சில் மயங்கி கரைந்து கரைந்தே போனாள். தான் பயணித்த தேசங்களையும் அதில் தான் கண்ட பல அரிய காட்சிகளையும் சுவாரஸ்யமான சம்பவங்களையும் அவளிடம் சொன்னவன் தன் உயிருக்கு எத்தனை முறை ஆபத்து வந்தது என்பதையும் அதிலிருந்து தான் எப்படி தப்பித்தான் என்பதையும் கூறினான். அதெல்லாம் நித்திலவல்லி திகிலுடன் கேட்டாள். பிறகு நகைச்சுவை பேச்சு இடை புகுந்தது. கொற்றவனின் நகைச்சுவைகளை கேட்டு வயிறு வலிக்கச் சிரித்தாள் நித்திலவள்ளி. அப்படியா, ஐயோ என கேட்டு கேட்டு சிரித்தாள். அப்படி அவள் சிரித்து பலகாலமாகி இருந்தது. இரவென்றால் காமக்களியாட்டம் என்கின்ற எழுதப்படாத விதியை தலையில் சூடியிருந்த அந்த கணிகைக்கு அந்த இரவில் கொற்றவனின் மூலம் மெய்யான மகிழ்ச்சி கிடைத்தது. இருவரும் மாறி மாறி சிரித்தனர். ஐயோ போதும் போதும், என்னால் முடியவில்லை, வயிறு வலிக்கிறது என அவள் கையை பிடித்து கெஞ்சினாள் சிரிக்கும் நித்திலவல்லி. அதையடுத்து கொற்றவனும் தன் சிரிப்பை மெல்ல அடக்கி கொண்டு வானத்தை பார்த்தான். அவன் முகத்திலிருந்தே அகத்தில் இருப்பதை கண்டறிந்த நித்திலா, அவள் எங்கே இருக்கிறாள் என்று கேட்டாள். கொற்றவன் பார்வையை அவள் மீது நாட்டினான். அவள் பெயர் என்ன? எதுவும் சொல்வதற்கில்லை என்ற கொற்றவன் தன் கையை பார்த்தான். தூதரே! அவன் அவளை மீண்டும் பார்த்தான். ஒருதலை காதலோ? ஆர்வத்துடன் முகத்தை வைத்து கொண்டு வினவினாள் நித்திலவல்லி. இல்லை, அரியா காதல். அது என்ன வகையானது? இருவரும் அடுத்து எப்பொழுது பார்ப்போம் பேசுவோம் என்பதை கூட அறியாதது.
தூதரே, ம் நான் எனது காதலை சொல்லவில்லை, அவர்கள் அவர்களின் காதலை சொல்லவில்லை. ஆனால் இருவரும் அதை உணர்ந்தோம். மீண்டும் நாங்கள் சந்திக்க நேரும் பொழுது காதலை கூறிவிடு சட்டென்று சொன்னாள் நித்திலவல்லி. கொற்றவன் அவளை பார்த்தான். என்ன கூறிவிடு? அதுதான் அத்தனை எளிதல்ல நித்தில வல்லி, நித்திலவல்லி. நித்திலவல்லி ஏன், அவள் என்ன பெரிய இளவரசியோ? கொற்றவன் மீண்டும் வானத்தை பார்த்தான். அவன் இதயத்தில் பாண்டிய இளவரசி அங்கையர்கண்ணியின் நினைவு மயில் இறகை கொண்டு வருடியது. சொல், அவள் யார்? ஒரு பெரிய செல்வந்தரின் புதல்வி. அதுதான் தடையோ? நீயும் செல்வந்தனாக முயற்சி செய். அதற்கு கொற்றவன் வறண்ட சிரிப்பு சிரித்தான். என்ன சிரிக்கிறாய்? நான் செல்வந்தன் தான். அவள் என்னுடன் வாழ்க்கை நடத்துவாள் என்றால் அது காதல் அல்ல நித்திலவள்ளி. நித்திலவள்ளி தன் தலையை தட்டிவிட்டு, கணிகையின் புத்தி அப்படித்தான் இருக்கும் என்றவள், சரி, அவளுடன் வாழ உனக்கு விருப்பம் இருக்கிறதா இல்லையா? இருக்கிறது. ஆனால் தூதரே, குழப்பாதீர்கள். மெய்தான் அவளுடன் சேர்ந்து வாழ என மனது சொல்லுகிறது. மறுமனது எடுத்த காரியத்தை முடி, வாழ்க்கையை நாடோடியாக வாழ், இயற்கையும் இறைவனையும் அடைக்கலம் புகுந்து விடு என்கிறது. நான் இருதலைக்கொள்ளி எறும்பாக தவித்து வருகின்றேன். இதில் என்ன தவிப்பு? நான் ஒன்று சொல்லவா? என்னை கேட்டால் நீ அவளிடம் காதலை சொல்லி மணம் முடித்து கொண்டு உன்னுடன் அழைத்து சென்று விடு. இருவரும் நாடு நாடாக அலையுங்கள். எந்த இடம் பிடிக்கிறதோ அங்கே வாழ்க்கையை கழியுங்கள். இதுதான் சரி என்பேன் என்றான். அதை கேட்டதும் கொற்றவனின் முகத்தில் அப்படி ஒரு பிரகாசம் தோன்றியது. பாண்டிய இளவரசியுடன் வாழ வழி தெரியாமல் தவித்து வந்தவனுக்கு அந்த கணிகை கூறியது மயிர்கூச்சலை உண்டாக்கியது. பிறகு நித்திலாவை ஆவலுடன் பார்த்து, அவள் என்னுடன் வருவாளா என்று கேட்டான். ஏன் வரமாட்டாள்? வியர்வை கூட சுரக்க விடாமல் அவளை அவளுடைய தந்தை பார்த்து கொள்ளுகின்றார். உத்தரவு தேவி என பணிவிடை செய்ய ஏராளமான பணிப்பெண்கள் இருக்கிறார்கள். செல்வந்தர் வீட்டு இளவரசி அவள். பல கோடி செல்வத்தின் அரசி அவள். அவள் எப்படி என்னுடன் காட்டிலும் மேட்டிலும் இலக்கற்ற பாதையில் ஏன் வரமாட்டாள்? உன்னை மெய்யாக காதலித்தால் வருவாள். அத்தனையும் துறந்துவிட்டு வருவாள். ஒரு இரவு உன்னை பார்த்து பேசி பழகியதற்கே உன்னுடன் வந்துவிட என் மனமே துடிக்கின்றது. கொற்றவன் அவளை புருவம் சுருங்க பார்த்தான். இல்லை இல்லை, அப்படியெல்லாம் செய்துவிட மாட்டேன், பயப்படாதே. அதை கேட்ட பிறகு கொற்றவனின் முகம் சீரானது. நீ அடுத்த முறை அவளை காணும் பொழுது அவளுக்கு பிடித்தவற்றை வாங்கி கொண்டு போய் கொடுத்து உன்னுடைய காதலை வெளிப்படுத்தி அழை. பிறகு என்ன நடக்கிறது என்று பார். ஆம், அவள் உன்னிடம் ஏதேனும் எதிர்பார்க்கின்றாளா? கொற்றவனுக்கு ஒன்று நினைவுக்கு வந்தது. அன்று தெரியாமல் பிறையின் அறைக்குள் குரைத்தவன் வெளியேறும் பொழுது தன் கால்களில் சுருங்கி கிடந்த ஓடைகளை எடுத்து பார்த்தான். பிறகு தொலைவில் ஓடிக்கொண்டிருக்கும் பாண்டிய இளவரசி அங்கயற்கண்ணியையும் பார்த்தான். அப்பொழுதே அவனுக்கு புரிந்துவிட்டது, அது தனக்காக அவள் கொண்டு வந்தது என்று. மேலும் இங்கு நடந்ததை தவறாக புரிந்து கொண்டு ஓடுகிறாள் என்பதையும் அவன் ஊகித்து விட்டான். அங்கு கண்டெடுத்த அந்த கேள்விகள் நிறைந்த ஓலையை அவள் நினைவாக தன்னுடையே வைத்து கொண்டிருந்தான் அவன். அதை மனதில் இருத்தி, ஆம் இருக்கிறது என்றான். அது என்னவோ அதை கொடுத்து விடு, பிறகு அவளை அழைத்து கொண்டு காதல் பறவையாக பறந்துவிடு என்றாள் நித்திலா. அவள் சொன்னதை கேட்ட கொற்றவனின் முகத்தில் அப்படி ஒரு சிரிப்பு. பிறகு நித்திலவல்லியோ சோம்பல் முறித்து அப்படியே மண்டபத்தில் படுத்து விட்டாள். தூதரே, உமது வாழ்க்கை அருமையான வாழ்க்கை. பாண்டிய தூதுவராக நாடெல்லாம் சுற்றுகிறாய், அருமை. நீ கூறியதிலிருந்து எனக்கும் வடதேயங்களை எல்லாம் ஒரு முறை பார்க்க வேண்டும் என்று ஆசை பிறந்து விட்டது. பார்ப்போம், அதற்கும் காலம் வராமலா போகப் போகிறது என்றாள் நித்திலவல்லி. அப்போதுதான் தான் பாண்டிய தூதுவனின் பெயரில் சோழ நாட்டிற்கு நுழைந்ததே அவனுக்கு நினைவுக்கு வந்தது. கொஞ்சம் விட்டிருந்தால் தன்னை பற்றி அனைத்தையும் அவளிடம் சொல்லியிருப்போமோ என்று அஞ்சினான். பிறகு தன் சுவை மிகுந்த பேச்சை விழிப்புணர்வுடன் தொடர அதையெல்லாம் கேட்டபடியே நித்திலவல்லி அயர்ந்து உறங்கினாள். அவள் துயில் கலைந்த போது பகலாகிவிட்டது. அவளுக்கு அருகே கொற்றவன் பொற்காசுகள் நிறைந்த துணிமுடிப்பு ஒன்றை வைத்துவிட்டு சென்றிருந்தான். அதை எடுத்து பார்த்த நித்திலவல்லி மூச்சு விட்டு சிரித்தாள். நீ கோடியில் ஒருவனடா என்று வாய்விட்டு கூறினாள். அன்றைய காலையில் சோழ அவை மிகவும் பரபரப்பாக இயங்கியது. அமைச்சருடைய மகனின் கையை சென்னி வெட்டி வீசிய செய்தி நகரெங்கும் பரவி இருந்தது. புலி கொண்டவர் கடும் கோபத்துடன் சென்னியை வசை சொற்கள் கொண்டு அவமானப்படுத்திக் கொண்டிருந்தார். சென்னி வழக்கம் போல எதையும் கண்டுகொள்ளாமல் அமைதியாக நின்றான். கொற்றவனும் பிடர்த்தலையனும் அவையின் ஒரு ஓரத்தில் மறைவாக நின்ற வண்ணம் அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருந்தனர். வெற்றிவேல் சென்னி தனக்கு எதிரில் கையில் கட்டுடன் நின்றிருந்த அமைச்சர் மகனை ஏறிட்டான். அந்த பார்வையின் அர்த்தத்தை புரிந்து கொண்ட அமைச்சர் மகன் பதறிப்போய், அரசே, எங்கள் இளவரசர் மீது எந்த தவறும் இல்லை, எல்லாம் என்னுடைய தவறுதான். இளவரசர் வாள் வீசும் பொழுது நான் தான் தெரியாமல் கையை நுழைத்து விட்டேன். எங்கள் வெற்றிவேலர் மீது எந்த தவறும் இல்லை, அவர் எதுவும் சொல்லாதீர்கள் என்று கெஞ்சினான். அதை கண்ட பிடர்த்தலையன் சிரிப்பை அடக்கி வாயை பொத்தினான். ஏன் சிரிக்கிறாய் நண்பா? அவரை கண்டாலே பரிதாபமாக இருக்கிறது. கை மணிக்கட்டை இழந்துவிட்டு இப்பொழுது மன்றாடுகிறார், பரிதாபம் என்றான் கொற்றவன். மாறரே, அவன் புண்ணியம் செய்தவன் என்றான் கொற்றவனை பார்த்த பிடர்த்தலையன். மேலும் இரவு அவன் செய்த செயலுக்கு வழக்கமாக சென்னியர் தலையையே கொய்வார். ஏதோ அவன் நல்ல நேரம் தப்பிவிட்டான். அவர் தலையை கொய்யாததே எனக்கு வியப்பாக இருக்கிறது என்று சிந்தித்தான் பிடர்த்தலையன்.
அமைச்சரின் மகன் கூறியதை கேட்ட சோழர் இளம்பெருஞ்சென்னி பெருமூச்சு விட்டார். அதையடுத்து வெறுப்புடன், அடே போய்த் தொலையுங்களடா கூட்டுக்கள்வர்களா, உங்கள் இளவரசரை தூக்கி தலையில் வைத்துக்கொண்டு நன்றாக ஆட்டம் போடுங்கள். ஒரு நாள் இவன் நம் அனைவரையும் கொன்று போட்டுவிட்டு சோழ நாட்டை சுடுகாடாக ஆக்கப் போகின்றான். இதற்கு தீர்ப்பெல்லாம் வழங்கி நேரத்தை வீணடிக்க முடியாது. வேண்டுமானால் உன் கையை வெட்டி இவனின் கையை பதிலுக்கு வெட்டிக்கொள். நான் எதுவும் கேட்க மாட்டேன். போதுமா? செல் அமைச்சரே, உம் மகனை அழைத்துச் செல்லும் என்றார் வெறுப்படைந்த புலிகொண்டவர். அமைச்சர் தலையை பணிந்து தன் மகனை கூட்டிச் சென்றார். அவர் முகமே அவருக்குள் இருந்த மனக்கசப்பை வெளிக்காட்டியது. அதன் பின் சென்னி தலை நிமிர்ந்து திமிராக சோம்பல் முறித்தான். பிறகு இரட்டை கச்சையை பிடித்து மேலே தூக்கி பின்பக்கத்தை ஆட்டியவன் அவையோருக்கு நன்றி என கேளிக்கையான நடையில் அகன்றான். ஆம், நன்றியாம் நன்றி. முதலில் இவனை நாடு கடத்த வேண்டும் என்று திதியரிடம் புலம்பினான் சோழவேந்தன். கொற்றவனும் பிடர்த்தலையனும் சென்னியின் செயலைக் கண்டு சிரித்து கொண்டிருந்தனர். அந்த சிரிப்பு சத்தம் வேந்தரின் செவியை எட்டவே, அது எவனடா அது அங்கு மறைந்து கொண்டு சிரிப்பது என்று அதட்டி கேட்டார். அதை கேட்டு தந்தையின் குரலுக்கு தப்பி ஓடும் சிறுவர்கள் போல் இருவரும் அங்கிருந்து மெல்ல நழுவினர். இப்படி சுவையாக சென்று கொண்டிருந்த காலம் அதன் ஆட்டத்தை தொடங்கியது. அடுத்த நாளே கொற்றவன் சற்றும் எதிர்பாராத சிலரை உறையூரில் சந்திக்க நேரிட்டது. அந்த சிலர் அவன் முழு வரலாற்றையே அறிந்தவர்கள் என்பதால் அவர்களிடமிருந்து அவன் தப்பி ஓடினான். ஆமாம், நீ மதுரையிலிருந்து உறையூருக்கு தூது வந்த செய்தி என்னானது? வழக்கமாக தூது வருபவர்கள் செய்தியை அறிவித்துவிட்டு பயணக்களைப்பு நீங்க சில நாட்கள் தூங்கிவிட்டு அகன்று விடுவார்கள். நீ என்னடாவென்றால் அரண்மனையிலேயே தங்கிவிட்டாயே என்று வினவினாள் சந்தையில் நடந்து கொண்டிருந்த நித்திலவல்லி. அவளுடன் பைகளை தூக்கிச் செல்லும் கொற்றவனோ, நான் கொண்டு வந்திருப்பது பாண்டியரும் சேரரும் முன்வைக்கும் மூவேந்தர் கூட்டுப்படைக்கான ஒப்பந்தம். அதில் இருக்கும் விதிகளை ஏற்றோ அல்லது அதைவிட சிறப்பான விதிகளை வேந்தர் சேர்க்கவோ உள்ளதாகவும், அதற்காக இன்று தன் முக்கிய சிற்றரசர்களுடன் அமைச்சர்களுடனும் ஆலோசனை செய்ய போவதாகவும் நண்பர் பிடர்த்தலையர் கூறினார். அநேகமாக நாளை காலை எனக்கு பதில் கிடைத்துவிடும். அதன்பின் நான் மீண்டும் பாண்டிய நாடு நோக்கி புறப்பட்டு விடுவேன் என்றான் கொற்றவன். அதற்கு அவனை திரும்பி பார்த்தாள் நித்திலவல்லி. அவள் விழிகளில் ஏக்கம் தெரிந்தது. உன்னை பிரிய மனமே இல்லை தெரியுமா என்றாள். கொற்றவனும் அவளை பார்த்தான். நித்திலவல்லியின் உணர்வுகளை புரிந்து கொண்டவனாக சிரிப்புடன், ஒரு நல்ல தோழனாக உன்னுடன் வர நான் எப்பொழுதுமே இருப்பேன் என்றான். குழம்பிய நித்திலவல்லி, எப்படி நீதான் விரைவில் பாண்டிய நாடு நோக்கி பயணித்து விடுவாயே என்று கேட்டாள். நான் சென்றால் என்ன, என் நினைவாக இது உன்னிடம் இருக்குமே என தன் கச்சையிலிருந்து தங்க மோதிரம் ஒன்றை வெளியில் எடுத்தான் கொற்றவன். அதை கண்டு நித்திலவல்லி வாய் நிறைய சிரிப்புடன் எனக்காவா என்று வினவினாள். ஆம், உனக்குத்தான், அணிந்து கொள் என்று அவள் கையில் கொடுத்தவன், உனக்கு பிடர்த்தலையனுக்கு இளவரசருக்கு என மூன்று மோதிரங்களை வாங்கினேன். பிரிவதற்கு முன்பு கொடுக்கலாம் என எண்ணினேன். ஏனோ உனக்கு இப்பொழுதே வழங்கிவிட வேண்டும் என்று தோன்றிற்று, அதுதான் என தன் கச்சையில் மற்ற இரண்டு மோதிரங்களும் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொண்டு அவளை பார்த்தான். நித்திலவல்லி இன்பக் கண்ணீருடன் நின்றிருந்தாள். அதை பார்த்த கொற்றவன், ஏன் அழுகிறாய் என்று கேட்டான். என்னை அடைய நினைப்பவர்கள் ஏராளமான பொன்னையும் பொருளையும் வாரி வாரி இறைக்கின்ற போது எழுந்திடாத உணர்வு, இன்ப உணர்வு இந்த நட்பின் சின்னத்தை கண்டதும் எழுகின்றது மாறா. நன்றி, மிகுந்த நன்றி என அவனை கட்டியணைத்தாள் நித்திலவல்லி. சரி போதும், விட்டுவிடு என்னை என்றான் கொற்றவன் சிரிப்புடன். சந்தையில் போவோர் வருவோர் எல்லாம் அவர்களையே பார்த்தபடி சென்றனர். நித்திலவல்லியின் இரவை வாங்கிவிட சதா அவள் பின்னே சுற்றும் ஆண்கள் கூட்டமான ஒரு கடையின் பின் ஒளிந்து கொண்டு அந்த காட்சியை கண்டு பொறுமினர். அவனுக்கு எங்கோ மச்சம் இருக்கிறதடா, பார் பார், நாமெல்லாம் எத்தனை நாட்களாக அவள் பின்னால் சுற்றி திரிந்து கொண்டே இருக்கிறோம் என்று சலித்து கொண்டான் ஒருவன். நித்திலவல்லி கொற்றவனை பிரிந்து நின்று அவன் கொடுத்த மோதிரத்தை தன்னுடைய வலது விரலில் அணிந்தாள். பிறகு தன் புன்னகை தவழும் முகத்திடம் சேர்த்து வைத்து, எப்படி இருக்கிறது என்று வினவினாள். அருமை, சரி வா போவோம் என்று நடந்தான் கொற்றவன். நித்திலாவும் நடையை தொடர்ந்தாள். அப்பொழுது பிடர்த்தலையர் எங்கே என அவள் வினவ, அதோ ஏதோ பணி இருக்கிறது என்று சொன்னார் அவர். இரவு சொர்க்கபுரத்தில் சந்திக்கலாம் என்று கூறியுள்ளார் என்றான் கொற்றவன். சற்று இரேன், நீ ஏன் பிடர்த்தலையனை இத்தனை மரியாதையுடன் குறிப்பிடுகிறாய்? பிடர்த்தலையன் உன்னுடைய நண்பன்தானே? ஆம், நண்பர்தான். அதே சமயம் அவர் அழுந்தூர் வேள் திதியரின் மகன், இளவரசர். அவனுக்கான மரியாதையை வழங்குவது என்னுடைய கடமை அல்லவா? பெரிய கடமை. சரிதான் போ. ஆண்களின் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு எல்லாம் கட்டிலில் எப்படி கரைந்தோடுகிறது என்பதை பார்த்துத்தானே வருகின்றேன் நான். சரி, இதை சொல், உனக்கு இப்பொழுது என்ன வேண்டும்? ம், உனக்கு இப்பொழுது ஏதேனும் வேண்டுமா? ஒன்றும் வேண்டாம், வா செல்வோம் என்று கொற்றவன் சொல்லிவிட்டு முன்னேற, அவளோ நில் என்று கூறிவிட்டு தானும் நின்றாள். கொற்றவன் நின்று அவளை பின்னால் திரும்பி பார்த்தான். அவள் அவனை நெருங்கி வந்து நின்று, நம் நட்பை வெளிப்படுத்த நீ எனக்கு மோதிரம் கொடுத்து விட்டாய், நான் ஏதேனும் கொடுக்க வேண்டுமல்லவா? அதுதான், என்ன வேண்டும் சொல், எதுவாக இருப்பினும் நான் உனக்கு வாங்கி தருகிறேன் என்றாள். அதை கேட்ட கொற்றவன் சிந்தித்தான். பிறகு முகம் பளிச்சிட சிரித்தான்.
நித்திலா அவனை குழப்பமாக பார்த்தாள். அப்பொழுது நித்திலவல்லிக்கு கொற்றவனின் சிரிப்பிற்கு பின் இருக்கும் அர்த்தம் புரியவில்லை. தன்னை ஆயுதப்பட்டறை ஒன்றுக்கு அழைத்துச் சென்று விலை உயர்ந்த சோழ நாட்டு எஃகு வாள் ஒன்றை அவன் வாங்கிய பின்புதான் அந்த சிரிப்பின் அர்த்தத்தை அவள் புரிந்து கொண்டாள். கொற்றவன் புதிதாக வாங்கிய அந்த வாளை காற்றில் வீசி சோதனை செய்து கொண்டிருக்க நித்திலா தன்னிடமிருந்த பொற்காசுகளையெல்லாம் எண்ணி அதை கொல்லனிடம் கொடுத்துவிட்டு கொற்றவனை கண்டு முறைத்தாள். தன்னை காணும் நித்திலாவை கண்ட கொற்றவன் மழுப்பலாகச் சிரித்தான். உன்னிடம் கேட்டேன் பார் என்ன வேண்டும் என்று, மொத்த செல்வத்தையும் வாளாக உருக்கிவிட்டாயே, இதில் குழந்தை சிரிப்பு வேறு, வா என அவனை அழைத்து கொண்டு சென்றாள் அவள். இந்த குறுகிய காலத்தில் கொற்றவன் நித்திலவல்லி ஆகியோரின் நட்பு ஆழமாக வளர்ந்திருந்தது. அன்றிரவு பிறை மண்டபத்தில் பரிமாறிய பேச்சுக்கள் இருவரின் நட்பின் அச்சாணியாக அமர்ந்திருந்தது. அதன்பின் நித்திலாவை தினமும் சொர்க்கபுரத்தில் சந்தித்து பேசி பழகி வந்த கொற்றவன் அவளுடன் பகல் வேளைகளிலும் வெளியே சுற்றத் தொடங்கியிருந்தான். அவள் ஒரு கணிகை என்பதையும் மறந்து தோழியாக மெய்யாக பழகினான். அதுவே நித்திலாவின் மனதில் கொற்றவனை உயர்த்தி காட்டியது. அவள் அவனை விரும்பினாள். அவன் மீது காதலும் நட்பும் அவளுக்கு அலையடித்தன. இப்பொழுதுதான் புயலே அடிக்க இருக்கிறது. தான் திட்டமிட்டபடி அனைத்தும் நடந்து கொண்டிருக்கிறது என நினைத்து கொண்டிருக்கும் கொற்றவனுக்கு காலம் பெரும் திருப்பத்தை அன்று கொடுத்தது. நித்திலவல்லியுடன் சிரித்து பேசியபடியே அங்காடியில் சென்று கொண்டிருந்த கொற்றவனை தொலைவிருந்த சிலர் பார்த்தனர். அந்த சிலர் வேறு யாரும் இல்லை, தகடூர் வணிகர்களான நெடுங்கீரனாரும் நெடுவேலும் சிறுவன் அழிசியும் தான். அங்கே பாருங்கள், அது அவர்தானே என்றான் நெடுவேல் முகத்தில் ஆச்சரியம் படர. நெடுங்கீரனார் கொற்றவனை கண்டதும் மயிர் சிலிர்க்க அவரேதான் என்றார். அந்த சமயம் நித்திலவல்லியுடன் பேசிக் கொண்டிருந்த கொற்றவனும் மூவரையும் பார்த்தான். அவர்களை கண்டதும் கொற்றவனின் முகம் மாறியது. முடிந்த அளவுக்கு முகத்தை மறைத்து கொள்ள கடைகளில் தொங்கும் பண்ட பாத்திரங்களுக்கு பின்னே மறைந்தான். ஆனால் அந்த மூவரும் கொற்றவனை நோக்கி விரைந்து வர தன்னிடமிருந்த பைகளையெல்லாம் கீழே வைத்துவிட்டு அப்படியே நழுவினான். பேசிக்கொண்டிருந்த நித்திலவல்லி ஆம் என அவனை திரும்பி பார்த்தாள். அவனை காணாமல் எங்கே சென்றான் இவன் என்று சுற்றுமுற்றும் தேடினாள். அங்கிருந்து அகன்று வந்த கொற்றவன் கூட்டத்தை இடித்து தள்ளிக்கொண்டே விரைந்து சென்றான். அப்பொழுதும் அவனை மூவரும் பின்தொடர்ந்து வந்தனர். பின்னே பார்ப்பதும் பிறகு நடப்பதுமாக கொற்றவன் செல்ல ஒரு கட்டத்தில் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த புரவி ஒன்றில் ஏறி தப்பிக்க முயன்றான். புரவி செல்லும் கொற்றவனை பார்த்துவிட்டு மூவரும் அவனைப் போலவே அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இரண்டு புரவிகளில் ஏறி கொற்றவனை பின்தொடர்ந்தனர். அப்பொழுது ஒரு கட்டிடத்திற்குள்ளிருந்து வெளிவந்த ஒருவன் தங்களுடைய மூன்று புரவிகளை யாரோ திருடிச் செல்வதை கவனித்துவிட்டு குடுகுடுவென்று கூட்டத்தின் உள்ளே சென்று அவர்கள் தலைவனிடம் செய்தியை சொன்னார்கள். தலைவரே, நம் புரவிகளை களவு செய்கிறார்கள். அதை கேட்ட அந்த தலைவன் பற்களை கடித்தான். சுற்றுவட்டத்தில் இருக்கும் பல கிராமங்களையும் கொள்ளையடித்து வாகை சூடி பெயரும் பெற்ற அந்த கொள்ளைக்கூட்டத் தலைவன் கடும் சினத்துடன் தன் ஆட்களை அழைத்து புரவிகளை தட்டுங்கள் என்று வினவினான். அதையடுத்து அந்த கொள்ளையர்களும் அவர்களை பின்தொடர்ந்து புரவிகளை விரட்டினர். கொற்றவன் இதுவரை யார் பொருட்டும் அஞ்சி தப்பி ஓடியதில்லை. ஆனால் தகடூர் வணிகர்களான இந்த மூவரையும் கண்டு தப்பி ஓடினான். இந்த மூவரும் இரண்டு புரவிகளில் அவனை விடாது துரத்தினர். அவரை விடாதே நெடுவேலா, விரைந்து போ என்றார் நெடுங்கீரனார். வயதும் மூப்பும் தன்னுடன் புரவியில் பேரன் அழிசி இருப்பதும் அவரை வேகமாக புரவி செலுத்த விடாமல் தடுத்தது. ஆனால் ஒற்றை புரவியை மட்டும் நெடுவேல் புயலென புரட்டி தட்டி கொண்டு முன்னே சென்றான். அவனுக்கு நன்றாக தெரியும் தாங்கள் துரத்திச் செல்லும் இளைஞன் புரவி ஓட்டத்தில் கை தேர்ந்தவன் என்று. இருப்பினும் விடாது முயற்சி செய்தான் நெடுவேல். தங்களை பின்தொடர்ந்து கள்வர் கூட்டம் என்று பத்து புரவிகளில் வந்து கொண்டிருப்பதைக் கண்ட தகடூர் வணிகர்கள் கவனிக்கவில்லை. அவர்கள் முழு கவனமும் முன்னே செல்லும் கொற்றவனை பிடித்துவிட வேண்டும் என்பதில்தான் இருந்தது. அங்காடியை கடந்த அவர்கள் அப்படியே உறையூர் எல்லையிலிருந்த காட்டுப்பகுதி வரை சென்றனர். அந்த பகுதியில்தான் கொற்றவனுக்கும் இவர்களுக்குமான இடைவெளி அதிகமாகத் தொடங்கியது. மேலும் வனத்தின் அடர்த்தி கொற்றவனை மறைய வைத்தது. சிறிது தொலைவு வனத்திற்குள் பயணித்த அவர்கள் கொற்றவனை முற்றிலும் தொலைத்து விட்டதால் புரவியின் வேகத்தை குறைத்தனர். ஒரு இடத்தில் நின்று சுற்றும் முற்றும் இருந்த திசைகளிலெல்லாம் தேடினர். மகனே, விட்டுவிடக்கூடாதடா என்றார் மூச்சிறைக்க நெடுஞ்சேரனார். எத்திசையில் சென்றார் என்றே தெரியவில்லை தந்தையே. அவர் நம்மிடமிருந்து விலகிச் செல்கிறார் என்றால் அவரை நாம் இன்று விட்டுவிடக்கூடாது என்று நெடுவேல் தேடும் நேரம்தான் அவர்கள் முன்னே கொள்ளையர்கள் புரவிகளில் வந்து நின்றனர். அவர்களை கண்ட தகடூர் வணிகர்களால் தங்களுக்குள் பார்த்துவிட்டு அவர்களை பார்த்தனர். எத்தனை துணிவு இருந்தால் புரவிகளையே கவர்ந்து சென்றிருப்பீர்கள். இப்பொழுது வசமாக மாட்டிக்கொண்டீர்கள். ஆம், மற்றொருவன் எங்கே? அவனும் புரவியும் இப்பொழுதே இங்கு வந்தாக வேண்டும். அவன் திருடிச் சென்றது எனக்கு மிகவும் விருப்பமான புரவி என்றபடியே புரவியில் அவர்களை நோக்கி மெல்ல வந்தான் அந்த கூட்டத்தின் தலைவன். அதை கேட்ட தகடூர் வணிகர்கள் அவசரத்தில் தாங்கள் செய்த தவறை உணர்ந்து, ஐயா, பொறுத்தருள வேண்டும். நீங்கள் நினைப்பது போல் நாங்கள் கள்வர்கள் அல்ல, வணிகர்கள். முதலில் உங்கள் புரவியில் தப்பிச் சென்றவரை பிடிக்க வந்தோம். உங்கள் புரவிகளை ஒப்படைத்து விடுகின்றோம். வேண்டுமென்றால் வாடகையாக செல்வத்தை கூட பெற்றுக்கொள்ளுங்கள் என்றார் நெடுங்கீரனார். அதை கேட்டு கள்வர் கூட்டம் சிரித்தது. அந்த சிரிப்பு சத்தம் மூவருக்கும் குழப்பமானது. கூட்டத்தின் தலைவன், அப்படியா, வணிகர்களா? நல்லது நல்லது. நாங்கள் யாரென்று தெரியுமா? கள்வர்கள் என்று சிரித்தான் அவன். அதை கேட்ட மூவரும் உள்ளுக்குள் அஞ்சி இருப்பினும் வெளியில் திடமாக, தவறு எங்கள் மீதுதான், அதற்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் நினைப்பது போல் நாங்கள் ஒன்றும் எளிய வணிகர்கள் இல்லை. தகடூர் மாவேந்தரின் தூதுவர்கள், புலிகொண்ட சோழவேந்தருக்கு தூது வந்தவர்கள். எங்களிடம் வம்பு வளர்க்காதீர்கள் என்றார் நெடுவேல். அதை கேட்டு கள்வர்களின் சிரிப்பு நின்றது. பின் அவர்கள் தங்களுக்குள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். பிறகு மீண்டும் மூவரையும் பார்த்து பலமாக சிரித்தார்கள். அடடே, அப்படியெனில் மூவரும் கொழுத்த புறாக்களா? இன்று நல்ல வேட்டைதான். பிறகு மன்னரின் பெயரை சொல்லி எங்களை அச்சுறுத்த முடியாது. ஏனென்றால் எங்களுக்கு எந்த மன்னரும் மண்ணும் சொந்தமில்லை. எங்களை பிடிக்கவும் முடியாது என்று சிரித்த கள்வர் தலைவன், புறாக்களை பிடியுங்களடா என்று ஆட்களை ஏவினான். அவர்கள் மூவரையும் புரவிகளில் சுற்றி வளைத்தனர். நெடுங்கீரனாரும் நெடுவேலும் தங்கள் குறுவாளை உருவ சுற்றி வளைத்த கள்வர்கள் அழிசி அச்சப்படாமல் மறைத்தான். நெடுங்கீரனாரும் நெடுவேலும் புரவிகளை திருப்பி திருப்பி அவர்களை எதிர்கொள்ள தயாராயினர். வழக்கமாகவே வணிகர்கள் எலிகள் போன்றவர்கள், கள்வர்கள் அவர்களை துளுத்தும் புலிகள் போன்றவர்கள். இது வணிகம் என்று சொல்லும் ஆரம்பித்த காலந்தொட்டே இது நடந்து வருகிறது. செல்வத்தின் அடையாளமாக விளங்கும் வணிகர்களை கடலிலும் நிலத்திலும் துரத்தி வளைத்து பிடித்து கொன்று போட்டுவிட்டு அவர்களின் செல்வங்களையும் வணிகப் பொருட்களையும் கொள்ளையர்கள் கொள்ளையடிப்பது நடந்தேறும். Thanks for வாட்சிங். Please subscribe.